பரபரப்பான அரசியல் சூழலில் குடியரசுத் தலைவர் உரையுடன் இன்று தொடங்குகிறது நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர். 100 நாள் வேலை திட்ட சட்ட திருத்தத்தை திரும்பப் பெற வலியுறுத்தி நாடாளுமன்ற வளாகத்தில் போராட்டம் நடத்த எதிர்க்கட்சிகள் திட்டம். தமிழ்நாட்டு மகளிரின் அடுத்த கட்ட வளர்ச்சிக்காக உலக வங்கியின் ஆதரவோடு 5000 கோடி ரூபாய் மதிப்பில் வேலைவாய்ப்பு மற்றும் பாதுகாப்பு திட்டம் முதலமைச்சர் MK Stalin தொடங்கி வைத்தார். பெண்கள்தான் இந்த சமூகத்தின் முதுகெலும்பு என்றும் பெருமிதம். நாட்டை மீண்டும் மன்னர் காலத்திற்கு தள்ள முயற்சிக்கிறது மோடி அரசு. மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி குற்றச்சாட்டு. சட்டமன்றங்களில் ஆளுநர் உரை என்ற நடைமுறையை நீக்க வேண்டும் என்ற தமிழ்நாடு முதலமைச்சரின் கருத்து. சிவசேனை கட்சியின் முன்னணி தலைவர் ஆதித்ய தாக்கரே வரவேற்பு. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசை கவிழ்க்க முயன்ற ஆளுநருக்கு பத்ம விருது வழங்கியது நாட்டிற்கே அவமானம் என்றும் ஒன்றிய அரசுக்கு கண்டனம். குஜராத்தில் 44 கோடி ரூபாயில் கட்டப்பட்ட பாலம் சேதம். 5 ஆண்டுகளில் பாலம் சேதமடைந்துள்ளது குறித்து விசாரிக்க எதிர்க்கட்சிகள் வலியுறுத்தல். உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்தியமைக்கு நன்றி. முதலமைச்சர் MK ஸ்டாலினுக்கு பிப்ரவரி 8ஆம் தேதி பாராட்டு விழா. ஜாக்டோ ஜியோ அறிவிப்பு. ஜம்மு காஷ்மீரில் பனிப்பொழிவில் 2 நாட்களாக சிக்கி தவித்த 60 பேர். 40 மணி நேரத்திற்கு பிறகு அனைவரும் பத்திரமாக மீட்பு. கேரள மாநிலம் திருச்சூரில் நடைபெற்ற கோயில் விழாவில் மிரண்டு ஓடிய யானை நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த காரை முட்டி சேதப்படுத்தியதால் கோயில் நிர்வாக விவகாரங்களில் நீதிமன்றம் தலையிட முடியாது. உச்சநீதிமன்றம் கருத்து. பாலியல் சீண்டல் விவகாரத்தில் கேரள இளைஞர் தற்கொலை செய்து கொண்ட விவகாரம். சம்பந்தப்பட்ட யூடியூபர் பெண்ணின் ஜாமீன் மனு தள்ளுபடி. ஆசிட் வீச்சு வழக்கில் குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனை வழங்க வேண்டும். ஒன்றிய மாநில அரசுகள் பரிசீலிக்க உச்சநீதிமன்றம் அதிரடி உத்தரவு. குன்னூர் மேட்டுப்பாளையம் இடையேயான மலை ரயில் சேவை இன்று ரத்து. தண்டவாளத்தில் ராட்சத மரம் விழுந்ததால் தொடரும் சீரமைப்பு பணிகள்.
அமைதி பாதுகாப்பு வழங்கும் அமைப்பாக ஐநாவை மக்கள் உணரவில்லை. ஐநா சபைக்கான இந்திய பிரதிநிதி தூதர் குற்றச்சாட்டு. டாலருக்கு நிகரான ஈரானின் ரியால் மதிப்பு 15 லட்சமாக கடும் சரிவு. அத்தியாவசிய பொருட்களின் விலை கடுமையாக உயர்ந்துள்ளதால் ஈரான் மக்கள் தவிப்பு. இந்தியா நியூசிலாந்து அணிகளுக்கு இடையேயான 4வது T20 போட்டி விசாகப்பட்டினத்தில் இன்று இரவு நடைபெறுகிறது. மகளிர் பிரீமியர் லீக் பிளே ஆஃப் சுற்றில் பெங்களூருவுடன் இணையப் போகும் 2 அணிகள் எது? 4 அணிகளுக்கும் வாய்ப்பு இருப்பதால் விறுவிறுப்பு.